தருமபுரி தொகுதியின் பிரச்சினைகள், அதற்கான தீர்வுகள் என்ன என்பது மட்டுமே தன்னுடைய சிந்தையில் எப்போதும் ஓடிக்கொண்டிருப்பதாக சௌமியா அன்புமணி தெரிவித்துள்ளார். தருமபுரியில் தேசிய ஜனநாயக கூட்டணியின் சார்பில் போட்டியிடும் பாமக வேட்பாளர் முனைவர் சௌமியா அன்புமணி நேற்று தருமபுரி மாவட்ட ஆட்சியர் சாந்தியிடம் வேட்புமனு தாக்கல் செய்தார். பின்னர் மாலையில் கூட்டணி கட்சியினர் கலந்து கொண்ட வேட்பாளர் அறிமுக கூட்டத்தில் பங்கேற்றார். இதில் பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ், கௌரவ தலைவர் ஜி கே மணி, புதிய நீதி கட்சி தலைவரும் தேசிய ஜனநாயக கூட்டணியின் வேலூர் தொகுதி வேட்பாளருமான ஏ சி சண்முகம், பாமக சட்டப்பேரவை உறுப்பினர்கள், பாஜக, தமாக, அமமுக, அதிமுக உரிமை மீட்புக் குழு, ஐஜேகே உள்ளிட்ட கூட்டணி கட்சிகளின் நிர்வாகிகள் உள்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் பேசிய அன்புமணி ராமதாஸ், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தமிழ்நாட்டில் ஒரு மாற்றம் வருவதற்கான அடித்தளம்தான் இந்த நாடாளுமன்ற தேர்தல் என்றார். கடலில் வீணாக சென்று கலக்கும் மழைநீரை பயனுள்ளதாக மாற்ற காவிரி உபரிநீர் திட்டத்தை செயல்படுத்த வேண்டும் என்ற அவர், இத்திட்டத்தை செயல்படுத்தாத மாநில அரசு மீது மக்கள் கோபத்தில் இருப்பதாக கூறினார். மாற்ற வேண்டும் என்ற இயக்கத்தில் மக்கள் இருப்பதாக கூறிய அவர், துணிச்சலுடன் மக்களை சந்தித்தால் உறுதியாக வெற்றியை தருவார்கள் என்றார். இந்த மக்களவைத் தேர்தலில் தமிழகம் முழுவதும் தேசிய ஜனநாயக கூட்டணி அமோக வெற்றி பெறும் என்றும் அவர் உறுதிபட தெரிவித்தார்.
எவ்வளவு காலமாக இவர்களிடம் கேட்டுக் கொண்டிருப்போம். ஐயா, என் மண்ணுக்கு ஏதாவது செய்யுங்க ஐயா. ஐயா, இந்த காவிரி தண்ணி தருமபுரி மாவட்டத்தில் ஓடுது ஐயா. கடல்ல போற தண்ணிய ஒரு மூணு டிஎம்சி ரெண்டு டிஎம்சி நீரேற்று மூலமா மக்களுக்கு கொடுங்க, மக்களுக்கு கொடுங்க. எவ்வளவு போராட்டம், பத்தாண்டு காலம் போராட்டம், ஆர்ப்பாட்டம், நடைபயணம், கையெழுத்து பத்து லட்சத்தி முப்பதாயிரம் கையெழுத்து எடுத்துட்டு போய் கொடுக்கிறோம். முன்னாள் முதலமைச்சர் கொடுக்கிறோம். பார்க்கலாங்கன்னு சொல்றேன். ஒரு மனசுல கூட நான் செய்யறேன், பார்க்கலாம். இப்ப இருக்கிற முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் முதல்ல நான் சந்திக்கிறப்போ இவர்கிட்டயும் நான் போய் கொடுக்கிறேன், மனு கொடுக்கிறேன். அவரும் பார்க்கலாம். அது என்ன பார்க்கறதுன்னு தெரியலையா? அதுக்குதான் கேட்க, நல்ல ஒரு உறுப்பினரை தேர்வு செய்ய வேண்டும் மக்கள். நான் தருமபுரி தொகுதியில் மட்டும் நான் சொல்லல, தமிழ்நாடு முழுவதும் ஒரு மாற்றம் வர வேண்டும். இந்த நாடாளுமன்ற தேர்தல் ஒரு அடித்தளம். எதற்கு? இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே தமிழ்நாட்டில் ஒரு மாற்றம் வர வேண்டும், உறுதியாக வர வேண்டும்.
தொடர்ந்து உரையாற்றிய வேட்பாளர் சௌமியா அன்புமணி, தருமபுரி தொகுதி தனக்கு புதிதல்ல என்றும், இரண்டாயிரத்தி பதினான்கு தேர்தலில் தொகுதியின் ஒவ்வொரு ஊருக்கும் மலை கிராமங்களுக்கும் சென்று பாமகவுக்காக பரப்புரை செய்திருப்பதாகவும் கூறினார். காவிரி உபரிநீர் திட்டம், மொரப்பூர் தொடர்வண்டி திட்டம், நிலுவையில் உள்ள நீர்ப்பாசன திட்டங்கள், வேலைவாய்ப்பு உட்பட தருமபுரி மக்களின் நலன் காக்கும் திட்டங்களுக்காக குரல் கொடுப்பேன் என்றும் அவர் உறுதியளித்தார். தருமபுரியின் பிரச்சினைகள் அனைத்தும் தனக்கு தெரியும் என்ற அவர், அதற்கான தீர்வு என்ன என்பதே தன்னுடைய சிந்தையில் எப்போதும் இருக்கும் என்றும் கூறினார்.
தர்மபுரியில நான் எல்லா ஊருக்கும் போயிருக்கிறேன். நகரமா இருக்கட்டும், கிராமமா இருக்கட்டும், எல்லா ஊருக்கும் போயிருக்கேன். அங்க என்ன கஷ்டம்னு எனக்கு தெரியும். மலை உச்சியில உட்காந்துருப்பாங்க, ஒரு ரேஷன் கடை கேட்பாங்க, இல்ல கரண்ட் கேட்பாங்க. சில இடத்துல போன் பேசுறதுக்கு கூட டவர் இருக்காது. நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்த மருத்துவர் அன்புமணி கிட்ட சொல்லுவேன், ஏங்க அந்த பிஎஸ்என்எல் டவர் கேட்டாங்களே, அந்த ஊருக்கு வாங்கி கொடுத்துட்டீங்களா அப்படின்னு. இல்ல நாலு லெட்டர் போட்டிருக்கேன், அஞ்சாவது லெட்டர்ல தான் வரும் போல இருக்கு அப்படின்னு. அந்த மாதிரி நிறைய விஷயங்களை நான் ஃபாலோ பண்ணுவேன், எனக்கு ஞாபகம் இருக்கும். அதே போல சில இடத்துல போகும்போது அந்த குறும்பர் இனம் அவர்கள் அவர்கள் இடத்துல போய் வாக்கு சேகரிப்போம் அவங்க சொன்னாங்க, எங்களுக்கு வந்து அதை வந்து எஸ்டியா மாத்தி கொடுக்கணும்னு. நான் இன்னி வரைக்கும் கேட்பேன், மாத்திட்டீங்களா மாத்திட்டீங்களா? இல்ல, நானும் மருத்துவர் செந்தில் அவர்களும் எத்தனையோ முறை அவங்களை நாங்க டெல்லிக்கு கூட்டிட்டு போயிருக்கிறோம் அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. அதனால ஒரு ஒரு பிரச்சனையும் எனக்கு தர்மபுரியில என்ன இருக்குன்னு எனக்கு தெரியும். ஏன்னா நான் போகும்போது அதையெல்லாம் நான் உண்மையாக தான் கேட்பேன். ஏதோ வெறும் ஓட்டுக்காக மாம்பழத்துக்காக ஓட்டு கேட்டுட்டு மட்டும் நான் வரமாட்டேன். அந்த பிரச்சனைகளை மனதில் வைத்துக் கொண்டு அதை பற்றி என்ன ஆகிவிட்டது, அது நிலை என்னன்றது கேட்டு தெரிஞ்சு.
இதனைத் தொடர்ந்து இன்று காலை பரப்புரையை தொடங்கிய அவர் முதலில் அதியமான் கோட்டையில் உள்ள காலபைரவர் கோவிலுக்கு சென்றார். அங்கு காலபைரவருக்கு சிறப்பு பூசைகள் செய்து வழிபட்டார். பின்னர் அப்பகுதியில் கூடியிருந்த பொதுமக்களிடம் உரையாடி பிரச்சனைகளை கேட்டறிந்து வாக்கு சேகரித்தார். தருமபுரி சட்டப்பேரவை உறுப்பினர் எஸ் பி வெங்கடேஸ்வரன் உட்பட முக்கிய நிர்வாகிகள் உடனிருந்தனர்.